நண்பர்களே, welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 13/09/2024 இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு NIRMAL கம்பெனியோட ட்ரா தான் இருக்குது. இந்த NIRMAL கம்பெனியில் இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆக போகுது, என்னம்மா நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுவும் போக நம்மளோட ட்ரெண்டிங் சுனாமிங்கிற சேனலை உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு நேற்று ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா 912ன்னு கொடுத்தாங்க. அதே மாதிரி உங்களுக்கு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 312, சரிங்களா? அதே மாதிரி 320 97, அதுவும் போக போன வாரம் அடிக்கப்பட்ட நம்பர் 295, சரிங்களா? மேக்ஸிமம் உங்களுக்கு இதை பேஸ் பண்ணி தான் வந்துடும். இதை கணக்கு பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கில் வருது அப்படின்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். இதில் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்கள் ஒரு சில நம்பர்கள் கொடுக்குறோம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நல்ல ரிசல்ட்டுக்கான வாய்ப்புகள் இந்த ட்ராவில் இருக்குது. நான் NIRMAL company தான் வெள்ளிக்கிழமை ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி ஆடிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த போன மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எட்டாவது மாதம் நமக்கு ஆடப்பட்ட நம்பர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 253, 654, 974, 915, 476, 295. இதுதான் நமக்கு பேசிக்காக இருக்குது. இந்த நம்பர்லேருந்து நமக்கு இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது, அதாவது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு போன வாரத்தில் 295 ஆடுனாங்க. இதுதான் நமக்கு போன வாரம் ஆடப்பட்ட நம்பர். இந்த மாதம் 9வது மாதம் ஆடப்பட்ட முதல் ரிசல்ட்டு 295, சரிங்களா? அது இந்த மாதம் உள்ளது. மேலே இருக்கிறது எல்லாமே மற்றதெல்லாம் வந்து போன மாதம் உள்ளது, சரிங்களா? இதுக்கு மேலே இருக்கிறதெல்லாம் போன மாதம் உள்ளது. இது 295ங்கிறது நமக்கு இந்த மாதத்தில் ஆடப்பட்ட நம்பர், அதாவது 9வது மாதம் ஆடப்பட்ட நம்பர், சரிங்களா? அதையும் நம்ம தெளிவாக சொல்கிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு என்னம்மா நம்பர்கள் கிடச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ட்ரையல் நம்பரை பேஸ்ட்டாக வச்சும் ட்ரா நம்பர் பேஸ்ட்டாக வச்சும் உங்களுக்கு ட்ரா நம்பர் பேஸ்ட்டாகவும் ட்ரையல் நம்பர் பேஸ்ட்டாகவும் ரிசல்ட்டை பேஸ்ட்டாகவும் நமக்கு ஆடுற கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா 912, 312, 397 இதெல்லாம் நமக்கு பேசிக்காக வருது. இதுலேருந்து ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருது, மேட்ச் ஆகுது அப்படின்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நம்ம இந்த ட்ராவில் கொடுக்குறோம், கொடுத்துருக்கோம். உங்களுக்கு கணக்கில் வருதாங்கிறதையும் பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக மேட்ச் ஆகும். அதே மாதிரி இன்றைக்கி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக எது வருதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி பெண்டிங் நம்பர் பார்த்துட்டு வந்துடலாம். ஏன்னா pending number most of the time வந்து நமக்கு வரணும். ஏன்னா இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாக ஆடுறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஏன்னா பெண்டிங் நம்பர் வந்து நமக்கு 1ஆம் நம்பரில் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக நிற்கிது. உங்களுக்கு தெரியும் நினைக்கிற 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நேற்றா 1ஆம் நம்பர் எடுத்தாங்க, சரிங்களா? 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு நேற்றா 1ஆம் நம்பர் எடுத்தாங்க. அதுவும் வந்து நமக்கு பி போர்டில் இருந்த நம்பர் எடுத்தாங்க, சரிங்களா? ஏன்னா பி போர்டில் கம்மியாக இருந்துச்சு, அதை எடுத்துட்டாங்க. அடுத்து வந்து நமக்கு 52 நாளாக வந்து ஏ போர்டில் இருக்குது. அதே மாதிரி 30 நாளாக நமக்கு சி போர்டில் நிற்கிது, சரியா? அப்போ கிட்டத்தட்ட இது வந்து ஒரு மாதத்துக்கு பக்கமாயிருச்சு, 1.5 மாதம் பக்கமாயிருச்சு, இது ஒரு மாதம் பக்கமாயிருச்சு, சரிங்களா? இதை பேஸ்ட்டாக ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 7, சி போர்டில் 0. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3 நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் 8, சி போர்டில் 11. அதே மாதிரி நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் 17, சி போர்டில் 23. அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 12, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 13, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 2.
அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 19, பி போர்டில் 2, சி போர்டில் 14. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 7, பி போர்டில் 1, சி போர்டில் 9. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 11, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 5, சி போர்டில் 1. ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 12, சி போர்டில் 6. 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 9, பி போர்டில் 9, சி போர்டில் 18. நல்லா இருக்குது. இப்போ இதுலேருந்து நமக்கு என்ன நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, என்னம்மா நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் எனக்கு தெரிஞ்ச ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதில் பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா, ஒன்றாம் நம்பருக்கான சான்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஆறாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் நமக்கு இந்த இடத்துல வரணும். ஏன்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், ஆறாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பராக 19, 11, இப்போ 14ங்கிற ரெண்டு போர்டுமே பெண்டிங்கில் இருக்குது. ஆறாம் நம்பர் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஆறாம் நம்பர் ரெண்டு போர்டுமே பெண்டிங் நம்பராக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் 52 நாளாக 30 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. இப்போ பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாக பார்க்கும்போது நம்ம இப்போ தான் பெண்டிங் நம்பர் இல்லாத மாதிரி தெரிஞ்சுது. ஆனால் பார்த்தா உங்களுக்கு எல்லாமே பெண்டிங் நம்பராக மாறிடுச்சு. நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 17, 23 ரெண்டு போர்டு பெண்டிங் வந்துருச்சு. அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 12, 13 ரெண்டு போர்டு பெண்டிங் வந்துருச்சு. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பரு 11 நாளாக பெண்டிங்கில் வந்துருச்சு. சரிங்களா? அப்போ அது நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா, மறுபடியும் மறுபடியும் இந்த பெண்டிங் நம்பர் அதிகமாகிட்டே போகும்போது நமக்கு என்ன ஆகும்னா நமக்கு டபுள்ஸ் அடிக்கும். இல்லைன்னா நம்ம எடுத்த நம்பர் நம்ம என்ன நம்பர் கணக்கில் வச்சுருக்கோமோ அந்த நம்பர் வராது. அதுதான் மேக்ஸிமம் நடக்கும், அதுதான் வேறு ஒன்றுமே இல்லை. அதே மாதிரி இன்றைக்கி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங் அஞ்சாம் நம்பருக்கு 0க்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங் எட்டாம் நம்பருக்கு மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு. இதை தான் எனக்கு பேசிக்காக வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது, மேட்ச் ஆகுது அப்படின்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் இந்த ட்ராவில் நம்ம மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எப்படி இது கணக்கு வருதுங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணால் கூட ஓரளவுக்கு வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இந்த ட்ராவில் மேட்ச் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் மட்டுமே நம்ம இங்கே ஃபைண்ட் அவுட் பண்ணி கொண்டு வரோம். அதனால் ரிசல்ட்டுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் எனக்கு காமிச்சிது. அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு இந்த பவர் போர்டு நம்பரே நமக்கு எதாவது கொடுத்துருக்க முடியும். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பார்த்தீங்கன்னா 587, 721, 605, 872, 627, 561, 768, 586, 032, 321, 026, 615, அதே மாதிரி 863. இதுதான் நமக்கு பேசிக்காக வந்திருக்கு. நேற்று கொடுத்த நம்பர் ஏதாவது மாற்றி கொடுத்துருக்கோமா அப்படின்னா இல்லை, நேற்று அதே சேம் நம்பர் தான் கொடுத்துருக்கோம். ஏன்னா நம்ம அப்படி தான் ஆடிக்கிறாங்க. இந்த மாதத்தில் வந்து நமக்கு ஆடப்பட்ட நம்பர் எல்லாம் கொஞ்சம் வித்தியாசமான நம்பராக இருந்துச்சு. கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். எல்லாம் ஆல்மோஸ்ட் கொஞ்சம் பெரிய நம்பர், சின்ன நம்பர், கொஞ்சம் வித்தியாச வித்தியாசமான நம்பர் தான் ஆடினாங்க. முக்கியமாக குறிப்பிட்ட நம்பருக்குள்ளே வரல, வராத வேறு வேறு வித்தியாச வித்தியாசமான நம்பர்கள் தான் வந்துச்சு. அஞ்சாம் நம்பரே பார்த்தீங்கன்னா நமக்கு எத்தனை டைம் வச்சுக்கிறாங்க பாருங்கள். 1, 2, 3, 4, 4 அதோட 5 டைம் வந்து நமக்கு அஞ்சாம் நம்பரே சி போர்டில் வச்சுட்டாங்க. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு கிட்டத்தட்ட 3 டைம் ரெண்டாம் நம்பர் வச்சுட்டாங்க. எட்டாம் நம்பர் அப்படி தான், எட்டாம் நம்பர் 2 டைம் வச்சுட்டாங்க. மற்றபடி எந்த நாலாம் நம்பர் வைக்கல, அதே மாதிரி ஆறாம் நம்பர் வைக்கல, ஒன்றாம் நம்பர் வைக்கல. இந்த மாதிரி நிறைய ஒன்று வைக்காத நம்பர் நிறைய இருக்குது. அதை தான் நம்ம தெளிவாக சொல்கிறோம். சரிங்களா? ஏன்னா இந்த மாதம் வந்து ஒரு குறிப்பிட்ட சாயல்லே நம்பர் வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு ஒரு பாருங்கள், ஏழாம் நம்பர் எடுத்தாங்கன்னா ஏழாம் நம்பர் பாருங்கள் எத்தனை டைம் பி போர்டில் வச்சுக்கிறாங்க பாருங்கள். வேறு எந்த நம்பருக்கும் சான்ஸ் இல்லை. சரிங்களா? நாலாம் நம்பர் சி போர்டு பி போர்டில் வரல பார்த்தீங்களா? அது மாதிரி ஒரு சில நம்பர்கள். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வரல பார்த்தீங்களா? சி போர்டில் அஞ்சாம் நம்பர் நிறைய வந்திருக்கு, ஆனால் ஏ போர்டில் அஞ்சாம் நம்பர் வரல, பி போர்டில் அஞ்சாம் நம்பர் வரல. இந்த மாதிரி நிறைய நம்பர்கள் குளறுபடியாகவே வச்சுருக்கிறாங்க இந்த மாதம். சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன், கொஞ்சம் கவனமாக இருங்க. என்னம்மா நம்பர்களுக்கான மேட்ச் வாய்ப்பு இருக்குங்கிறதையும் பார்த்து விளையாடுங்க. அதே மாதிரி ஏபிபிசி ஏசியை பொறுத்த வரைக்கும் 58, 87, 76, 21, 60, 0 5, 87, 72, 62, 27, 60, 76. அதே மாதிரி 86, 68, 86, 03, 32, 20, 26, 65, 15. சரிங்களா? இதுதான் நமக்கு பேசிக்காக வருது. இதில் உங்களுக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்னம்மா நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இன்றைக்கி இருக்கும் அப்படிங்கிறது நீங்கள் பார்த்துங்க. அதே மாதிரி நம்மளுடைய ட்ரெண்டிங் சுனாமிங்கிற சேனலையும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அன்பும் ஆதரவும் கொடுங்க. கண்டிப்பாக அது இருந்துச்சுன்னா நிறைய பேருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? அதுக்காக தான் சொல்கிறோம். அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு என்ன நம்பருங்க வருது, என்ன நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எனக்கு வந்து ஏ போர்டு ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டில் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்குற நம்பர் வந்து ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக அஞ்சாம் நம்பர் எதிர்பார்க்குறோம், எட்டாம் நம்பர் எதிர்பார்க்குறோம், ஏழாம் நம்பர், ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்குறோம். சரிங்களா? இதில் எனக்கு வந்தால் ஒரு சில நம்பர்கள் சி போர்டில் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் அஞ்சாம் நம்பருக்கான சான்ஸ் இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு ஏதாவது அஞ்சாம் நம்பர் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். அஞ்சாம் நம்பர் அல்லது எட்டாம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்கான்னு காமிக்கிற மாதிரி தான் தெரியுது. இதில் ஏதாவது உங்களுக்கு மாற்றம் இருக்கான்றதையும் பாருங்கள். ஏன்னா சி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன நினைக்கிறேன்னா, சி போர்டில் என்னங்க திரும்ப வந்து எட்டாம் நம்பரே கொடுக்குறீங்களே வருங்களா அப்படின்னு கேட்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அப்படி தான் வருது. ஏன்னா உங்களுக்கு அப்படி தான் ஆடிக்கிறாங்க, நல்லாவே தெரியும். கவனமாக பாருங்கள். பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாக ஆடிக்கிறாங்க இல்லை தானே? அஞ்சாம் நம்பர் எத்தனை வாட்டி பெண்டிங் நம்பராக இருக்குது? இல்லை வந்திருக்கு. அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் ஏதாவது பெண்டிங் நம்பராக இல்லை திரும்ப வந்திருக்கு. எட்டாம் நம்பர் ஏதாவது பெண்டிங் நம்பராக இல்லை வந்திருக்கு. அதுதான் நான் சொல்கிறேன். இந்த மாதிரி தான் ஆடுவாங்க. ஆடுறதுக்கான சான்ஸ் அந்த மாதிரி தான் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு கேஎலை பொறுத்த வரைக்கும் ஒரு பர்டிகுலர் நம்பர் சி போர்டில் வந்துச்சுன்னா தொடர்ந்து சி போர்ட்லேயே வந்துக்கிட்டே இருக்கும், வேறு எதுவும் மாறி வராது. அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் வந்து 5 8 7 6ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது, மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஏன்னா பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த நம்பர் அதிகமாக இருக்குது அப்படின்னா அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் பொறுத்த வரைக்கும் 12, அதே மாதிரி 13ங்கிற ரெண்டு போர்டு வந்து நமக்கு ஏ போர்ட்லேயும் பி போர்ட்லேயும் நிற்கிது. சரிங்களா? வாய்ப்பு அந்த மாதிரி இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர், ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் பெண்டிங் நம்பர் ஆனால் இல்லை, 9, அதாவது 7 1 9 இதான் இருக்குது. ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் ஆனால் எஸ் பெண்டிங் நம்பர் 19 நாளாக வந்து ஏ போர்ட்லேயும் 14 நாளாக சி போர்ட்லேயும் பெண்டிங்கில் இருக்குது. அதில் மாற்றம் இல்லை. அதே மாதிரி நாலாம் நம்பர் வந்து பெண்டிங் நம்பராக இருக்குது. நம்மள்ட்ட நாலாம் நம்பர் நம்ம கணக்கில் இல்லையே. சரிங்களா? இதுக்குள்ளே தான் வருது. ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆச்சு கணக்கு வருதுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.